ஓம் சாந்தி. தலைப்பு: சிறப்பான யோக நிலை கொண்டு மனசா சேவைக்கு குறிப்புகள். இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் சாதனங்கள் மூலம் இருக்கும் இடத்திலிருந்து கொண்டே BAPDADA வின் சந்திப்பு, தினமும் முரளி கேட்பது, வினாவிடை மதிப்பீடு, ஆர்வம் காட்ட வாட்ஸ்அப் மூலம் பல பல மகானாத்மாக்களின் விசேஷ திறமைகள் மூலம் ஞானப்பூக்கள் மலர்ந்து ஆன்மீக நறுமணம் உலகின் நாலாபுறமும் பரவுவதை பார்க்கும் போதும் எத்தனை பேருடைய உள்ளங்கள் சேவைக்கு துடித்துக் கொண்டிருந்ததை பாபா மேலே இருந்து பார்த்து பார்த்து சேவைக்கான பெரிய சொர்க்கவாசலையே திறந்துவிட்டு, குழந்தைகளே எவ்வளவு பாக்கியம் எடுக்க வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற வாய்ப்பை அள்ளி தந்துள்ளார். நாமும் தயாராக தீவிர ஞான பலத்துடனும் யோக பலத்துடனும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் அல்லவா? பாபாவின் திவ்ய பார்வையால் கண்டெடுக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தையும் உலகிற்கு ஞான அம்பின் மூலம் யோக கதிர்களை நிரப்பி ஞானதானம் யோகதானம் மூலம் வரதான பூக்களை எல்லாம் இருந்து தன் மடியில் தூங்க வைக்கும் கருணை கடலாக விளங்கும் மகாதானி ஆத்மாக்களின் கூட்டங்களே சாதக பறவை போன்று பாபாவின் கூடவே நாலாபுறமும் பறந்து சேவை செய்யும் சேவாதாரிகளே, இன்னும் முன்னேற சில குறிப்புகளை பகிர்ந்து கொள்வோம். கடைசி கட்டத்தில் இவ்வளவு சகயோகம் கொடுத்து நம்முடைய ஆன்மீக நிலையின் முன்னேற்றத்திற்கு உதவி புரியும் அறிவியல் சக்தியை எல்லா அணு ஆயுத குண்டுகள் எல்லாம் தயார் செய்து கொடுத்துவிட்டு முடங்கிவிடும். மறுபுறம் அந்த சாதனங்கள் தீவிரமாக அழிவிற்கு செயல்படும், தன் முழு சக்தியையும் காட்டும். நாம் அப்போது உடனே ஆன்மீக சக்தி மூலம் அந்த அழிவில் உடலை விட்டு பிரியும் ஆத்மாக்களுக்கு அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்தே மனம் புத்தியின் எந்த அடைப்பும் இல்லாது அலையும் ஆத்மாக்களுக்கு சாந்தி சக்தி என்ற அலைகளை அனுப்பி முக்தி தாமத்திற்கு அனுப்பி சாந்தியில் அமர வைக்கும் மிகப்பெரிய எல்லையற்ற சேவையின் பொறுப்பை நம்மிடம் சிவத்தந்தை கொடுத்துள்ளார். இதில் பொறுப்பு என்ற நற்குணம் தெளிவாக காட்டப்படுகிறது. எனவே எதிர்கால சேவையின் பொறுப்பை மனதில் வைத்து நம்முடைய யோக பலத்தை சக்திசாலியாக்க நம்முடைய சமயம், சங்கல்பம் இது இரண்டும் விலைமதிக்காத பொக்கிஷம்.
ஒவ்வொருவரிடமும் உள்ளது. அதை ஒவ்வொரு நொடியும் கவனம் வைத்து சேமிப்பு செய்து இந்த சிரேஷ்ட காரியத்தில் யோக கதிர்களை வெளிநாடுகள் வரை சென்று எண்ணத்தால் எல்லா ஆத்மாக்கள் மீதும் பரவ செய்ய வேண்டும் என்றால் இன்று தன் மீது எந்த அளவு கண்ட்ரோல் சக்தி மற்றும் ரூலிங் சக்தி மூலம் இரண்டும் தன் கர்மேந்திரியங்கள் மேலு செலுத்தி கவனம் வைத்து சேமித்து வையுங்கள். ஒரு சேவையில் பயன்படுத்தினால் 100 மடங்கு புண்ணிய கணக்கு. அதற்கு பதிலாக தேகம் உணர்விலிருந்து வீணான எண்ணங்களில் வந்து அந்த ஒரு நொடி ஒரு சங்கல்பம் செலவு செய்யும் போது 100 மடங்கு சேமித்த யோக பலமும் வீணாகி செலவாகி விடுகிறது. இப்படி செலவாகி போனால் உண்மையான பொற்காலம் வரும்போது எண்ணங்களை அனுப்புவீர், ஆனால் யோக பலம் இருக்காது. எனவே தினமும் எவ்வளவு காரியங்கள் செய்தாலும் அவர் நினைவோடு இருந்தால் மனம் புத்தியில் எந்தவித அடைப்பும் இருக்காது. படுக்கும்போது கட்டாயம் அப்படியே அடைப்பிருந்தாலும் சிவபாபாவிடம் கொடுத்துவிட்டு மனம் புத்தியை காலியாக்கி அவர் மடியில் படுங்கள். கொஞ்சம் வீணான எண்ணங்கள் வந்துவிட்டாலும் அமிர்த வேளையில் அதுதான் வரும், சிவபாபாவின் நினைவு வராது. எனவே உஷாராக இருக்க வேண்டும். வாருங்கள் இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஞான பூக்களில் பல நற்குணங்களின் எப்படி சேமிப்பது என்ற நறுமணம் வீசுகிறது. பறிக்கலாம் வாருங்கள். ஓம் சாந்தி.